ஒவ்வொரு விசேஷ பூஜையும் போதும் அந்த நாளுக்குரிய மற்றும் அந்த தெய்வத்துக்குரிய உணவை வந்து நெய்வேத்தியமா படைக்கிறதுங்கிறது இந்துக்களின் வழிபாட்டு முறையில ஒன்றாகும். நெய்வேத்தியம் படைக்காமல் செய்யப்படும் பூஜை பூர்த்தி ஆகாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. நெய்வேத்தியத்துக்குன்னு தனியா நாம எதுவுமே செய்ய முடியலைன்னா கூட பால், வாழைப்பழம், கற்கண்டு, பேரீச்சை பழம் போன்றவற்றை வந்து நெய்வேத்தியமா வச்சு படைச்சு நாம பூஜை செய்யலாம். நாம தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமா படைக்கும் உணவுகள்ல வந்து உப்பு காரம் சரி பார்க்கிறதுங்கிறது கூடாது. அதே போல வெங்காயம் பூண்டும் சேர்க்க கூடாது. சாத்வீகமான உணவுகளை மட்டுமே நாம படைக்கணும். அந்த பிரசாதத்தை நம்ம வெறும் தரையில படைக்காம ஒரு தட்டு இல்ல கிண்ணம் வச்சு நாம படைக்கணும். அதுவும் நாம வந்து தினமும் சாப்பிடுறதுக்கு பயன்படுத்தாத ஒரு தட்டு இல்ல கிண்ணமா இருக்கணும். உண்மையான அன்பு மற்றும் பக்தியோட நெய்வேத்தியம் படைக்கணும். இந்த பிரசாதத்தை வந்து நீண்ட நேரமா நாம அப்படியே வச்சிடக்கூடாது. அதை எடுத்து நாமும் உண்டு எல்லாருக்குமே வந்து அதை பிரசாதமா வழங்கிடணும். இதை வந்து நீண்ட நேரம் நாம வைக்கும் போது இதனால வீட்டுல எதிர்மறை ஆற்றல்கள் வந்து உருவாக துவங்கிடும். இந்த நெய்வேத்திய பொருளை வந்து நாம ஒரு அரை மணி நேரத்துக்கு வைத்தாலே போதுமானது.